இல்லையா? ஏன் வரல? நான் போகிறேன், பாய் பாய். அப்பா போகுது பாரு, பாரு அப்பா. வா சுஸ்மிதா, வா போகலாம் வா. பாய், நான் போகிறேன், பாய். சுஸ்மிதா நீ வரல? பாரு அப்பா கூப்பிடுது பாரு. நான் போகிறேன், பாய். சுஸ்மிதா கிளம்பலாம், வா வா. அப்புறம் என்ன பண்ணுற, நேரம் ஆகுது. என்னது? வா போகலாம், பாய். அப்போ நான் போகிறேன், கிளம்புறேன், பாய். சுஸ்மிதா பாய். நான் வரையேண்ணே, நேரம் ஆகுது, கிளம்பலாம். வச்சுட்டு வா. அப்பா போகுது, நான் போகிறேன். இங்கே பாரு, பாய் பாய் பாய். நீ வரல? அப்புறம் டேடி அங்கே போயிடுச்சு. வா சுஸ்மிதா, போதும் ஆச்சு, தூக்கி போட்டுருவா போலாம். இந்தா நீயே போடு, நீயே டஸ்ட்பினில் போடுவா, நீயே டஸ்ட்பினில் போடு. ஆ என்னது? எந்திரி. ஆ அந்த கடையில் போய் வாங்கிக்கலாம், அந்த கடையில் போய் வாங்கிக்கலாம். இன்னொரு கடையில், இன்னொரு கடையில் இங்கே ஐஸ்.